Hi friends, Saravana Cars Kallakkurichi. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம விற்பனைக்கு வந்திருக்கிற வண்டி பார்த்திங்கன்னா மகேந்திரா Scorpio. இது மாடல் பார்த்திங்கன்னா 2006. ஓனர் வந்து 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. FC பார்த்திங்கன்னா 2026 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்னும் 2 வருஷம் FC கரண்ட்டில் இருக்குங்க. ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது வண்டி. இன்சூரன்ஸு வண்டியில் இல்லைங்க, எடுக்கிறவங்க தான் போடுற மாதிரி இருக்கும். மற்றபடி வண்டி தெளிவாக இருக்கும். டயர்லாம் பாருங்கள், ஆவரேஜாக ஒரு 60 to 70% இருக்கும். 4 டயருமே ஈவனாக இருக்கும். வண்டி தெளிவாக இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது, ரீபெயிண்டிங் ஆகாத வண்டிங்க. வண்டி தெளிவாக இருக்கும். இன்டீரியர்லாம் காட்டுறோம் பாருங்கள். வண்டி நல்லா குவாலிட்டியாகவே இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கு, ஏசியெல்லாம் நல்லா ஜில்னஸ் பக்காவாக இருக்குங்க. பேக் ஏசி, ஃப்ரண்ட் ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான் இருக்குது. எடுத்திங்களா ஜென்ரலாக ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணி ஓட்டுற அளவுக்கு தான் இருக்கும். பெருசாக ஒன்றும் வேலை இல்லைங்க. அந்த அளவுக்கு தான் வண்டி இருக்கும். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. வண்டி ரன்னிங்லாம் பார்த்தீங்கன்னா 100 120 வரைக்கும் அசால்ட்டாக போகுங்க. நான் பைபாஸில் வண்டியெல்லாம் ஓட்டி பார்த்துருக்கேன். வண்டியெல்லாம் தெளிவாகவே இருக்குது. வண்டி லாங்கில் தான் வந்திருக்குங்க. வண்டி கண்டிஷன் பார்த்திங்கன்னா சூப்பர் கண்டிஷனுங்க. லோ பட்ஜெட்டில் தான் நம்ம கோட் பண்ண போகிறோம். இது ஒரு 7 சீட்டருங்க. இன்றைக்கி 7 சீட்லாம் Scorpio எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. நம்ம அவ்வளோலாம் சொல்ல போகிறதில்ல, நம்ம கம்மியாக தான் கோட் பண்ண போகிறோம். வண்டி தெளிவாக இருக்கும். வேணுன்றவங்க டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டி வந்து சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆகிடுங்க. லோ பட்ஜெட்டில் 7 சீட்ரு பார்க்குறவங்களுக்கு ஏற்ற வண்டிங்க. இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக உங்களுக்கு 13 to 15 வருன்ற மாதிரி கஸ்டமர் சொல்லியிருக்காரு. பேக்கெல்லாம் பாருங்கள். வண்டி லேட்டஸ்ட் 2007-8 வர மாதிரி அந்தளவுக்கு வண்டி இருக்கும். வண்டி சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன், பேக் வைப்பர் வந்துருங்க. நாலுமே பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க. இது நம்ம கள்ளக்குறிச்சியில் தான் வண்டி இருக்குதுங்க. நம்ம ஆஃபீஸுக்கு வந்துருச்சு. வேணுன்றவங்க டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்களா 2,49,000. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸுங்க, நெகோஷியபிள் பண்ண முடியாது. Fixed price. 2 owner, 2006 மாடலுங்க. வெறும் 2,49,000 மட்டுமே. வண்டி தெளிவாக இருக்கும். வேணுன்றவங்க சீக்கிரமாக பை பண்ணிக்கோங்க. வாங்க, நேரில் வந்து பாருங்கள். வண்டி பிடிச்சிருந்தா டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள். இதுக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா லோக்கல் கஸ்டமர் இருந்தால் 1 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். வெளியூர் கஸ்டமர் இருந்தால் ரெடி கேஷ் தாங்க. இப்படி வண்டி தெளிவாக இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,42,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ரன்னிங் குவாலிட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி தெளிவாக இருக்கும். வாங்க, நேரில் வந்து பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டி கண்டிப்பாக பிடிக்குங்க. லோ பட்ஜெட்டில் தான் நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி ஆல்டோவே பார்த்திங்கன்னா வெளி மார்க்கெட்டில் 2 ரூபா 2.5 லட்ச ரூபாய்க்கு வரைக்கும் நம்ம பெரிய வண்டியே கொடுக்குறோம் இந்த பட்ஜெட்டுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.